Behindwoods Gold Icons 2024 June 29 மற்றும் 30 தேதிகளில் sir Mutha Venkata Subbarao concert hall சேப்படில் நடைபெறவுள்ளது. டிக்கெட்ஸ்களை இலவசமாக பெற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேர் மற்றும் இமெயில் ஐடியை WhatsApp பண்ணுங்க.
செல்ல குதிரை அலெக்ஸ் மற்றும் அதன் குட்டியோடு அளவளாவிய முன்னாள் அமைச்சர். ஒரு விவசாயியாக விலங்குகளின் மீதான அவரது பற்று நெகிழ்ச்சி அடைய வைக்கிறது. இதுகுறித்து முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் பதிவில், தொடர் அரசியல் பணிகள், கழக நிகழ்ச்சிகள் வேக வேகமாக சுழன்று ஓடுகிற வேளையில் மனதை இந்த குதிரை அலெக்ஸ் இதமாக்கியிருக்கிறது. புதுக்கோட்டையை சேர்ந்த டாக்டர் சாதிக் அவரது பண்ணையில் செல்ல குதிரையான அலெக்ஸ் மற்றும் அதன் குட்டியோடு அளவளாவிய தருணம் நெகிழ்ச்சியடைய வைப்பதாக பதிவை வெளியிட்டிருக்கிறார்.